அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. November December வந்தாலே ஹூர்லின்ல பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்களுக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்ங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். வாங்க, இன்றைக்கு நல்ல ஒரு குவாலிட்டி சைடு ஓப்பன் டொப் ஒன்று வந்திருக்கு. Best quality item, medium, large, X L, double எக்ஸ்எல்லுங்க. Quality item வாங்க பார்க்கலாம். சட்டப்படி இருக்குமா? நல்ல ஒரு ஒயிட் பேஸ்ல ஒரு கலருக்கு நாலு சைஸ் இருக்குங்க. இதுல medium, large, X L, double X L. Quality item பார்க்கலே எங்கிட்ட பார்க்கலாம். எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம், எல்லாத்துக்கும் வித் லைனிங்கோட இருக்குங்க. எங்களோட ஸ்பெஷலாக தான் எல்லாத்துக்கும் வித் லைனிங்கோட வரும். நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் வந்து சென்டர்ல சின்ன ஒரு இதான் இப்போ ட்ரெண்டிங் டிசைனோட கைக்கும் ஸ்லீவுக்குங்க வடிவான ஒரு ஒர்க் இருக்கும். ஃபுல் ஸ்லீவ் இருக்குங்க, ஃபுல் ஸ்லீவ் இருக்கும். இதுல இன்னொரு கலர் இருக்கு, நல்ல ஒரு பிங்க் ஒன்று, ஹவனியன் பிங்க்ல சட்டப்படி இருக்கும். Medium, large, X L, double X L. Quality material, quality எல்லாத்துக்கும் லைனிங் இருக்குமா. அது விசித்ரா ஃபேப்ரிக்ல அடுத்த டிசைன் ஒன்று இருக்கு பாருங்க. பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம், நல்ல ஒர்க், எல்லாம் ஃபென்சி சைடு ஓப்பன் டாப்பா. ஒவ்வொன்றோட ஒவ்வொரு கலர்லையும் நாலு சைஸ் இருக்கு. Medium, large, X L, double X L. Side open top. இது Roman silk material, variety variety best quality மெட்டீரியல்லாம் எல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கும். குவாலிட்டி ஆகும். ஒரு கலருக்கு ஒரு டிசைன் தான் இருக்கும். அந்த டிசைன்ல சட்டப்படி இருக்கும். உங்களுக்கு பாருங்க, எல்லா கலரையும் காட்டுறேன் பாருங்க. குவாலிட்டியா இருக்குமா. நல்ல ஒரு பிங்க் ஒன்று, ராணி பிங்க் ஒன்று, பெஸ்ட் குவாலிட்டி. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? எல்லாம் ஃபுல் ஒர்க்கா, கைக்கும் ஒர்க் இருக்குங்க. எப்படி இருக்கும் பாருங்க. அடுத்தது கிரீன் ஒன்று காட்டுறோம் பாருங்க. எல்லாம் சிங்கிள் பீஸ் டொப் மட்டுமா, ஷோல் ஜீன்ஸ் எல்லாம் இல்லை, சிங்கிள் பீஸ் டொப் மட்டும். அஃபோர்டபுள் ப்ரைஸ். ப்ரைஸை இதில் போட்டு போடுவோம் பாருங்க. சட்டப்படி இருக்குமா, குவாலிட்டியாக இருக்கும். நல்ல ஒரு டிசைனுங்க, சூப்பர் டிசைன். சைஸ் எல்லாம் இதில் பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து புஷ்பா பிராண்ட், நாங்கள் கண்டினியூஸ்லாக எங்கிட்ட கொண்டாடுற பிராண்ட் வந்து இது வந்து பெங்களூரில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. மேனுஃபேக்சர்கிட்ட போய் எடுக்கிறதால அந்த அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கோம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்களே போய் சூஸ் பண்ணி கொண்டாடுறதுங்க. நாங்களே போய் எங்கட செலெக்ஷன் மட்டும்தான் எங்கிட்ட இருக்கும். எங்களுக்கு வேற எங்கேயும் கிளைகளும் கிடையாது. நாங்கள் ஹோல்சேல் செய்கிறதும் இல்லை. ஹோல்சேல் செய்யாத காரணமே அதுக்கு தான். எங்கிட்ட இருக்கிற டிசைன் வந்து யூனிக்காக இருக்கணும் எங்கிறதுக்கு தான் அந்த ஹோல்சேல் செய்யறல. இல்லை நிறைய பேர் ஹோல்சேலுக்கு எங்கிட்ட கேட்குற, எங்கிட்ட மட்டும்தான் இருக்குமெண்டு கான்ஃபிடன்ஸாக செல்ற அதான். நாங்கள் போய் பார்த்து டிசைனை பார்த்து எல்லாத்துக்கும் லைனிங் இருக்கும், பெஸ்ட் குவாலிட்டி இருக்கும். நிறைய யூஸ் பண்ணாங்களுக்கு தெரியும் ஹூர்லியில் எடுத்த உடுப்பு எப்படி பாவிக்கும் எப்படி இருக்குமென்னு சொல்லி. தரமான பொருள் எப்பயும் மலிவாக கிடைக்காதுங்க. மலிவாக இருக்கிறது அதுங்க தரம் குறைவாக தான் இருக்கும். குவாலிட்டியாக போடுங்க உடுப்பு, ஃபேஷன் அண்ட் குவாலிட்டியாக போடணும். டிசைன் சட்டப்படி இருக்குங்க. இது ஒரு ஜிம்மிச்சூ மெட்டீரியலும் வந்திருக்கு. இதில் வித் லைனிங்கோட வந்திருக்குங்க. சட்டப்படி இருக்கும் பார்த்தீங்களா, குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல் ஒர்க், இதில் சிக்கன் கறி ஒர்க் மாதிரி போர்டு இருக்குது. இதில் சாமா வடிவாக இருக்கும். ஆசைப்பட்டா காசை பார்க்காம உடனே ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு இப்போவே கால் பண்ணுங்க. என்னடா புது நம்பர் ஒன்று ஸ்க்ரீனில் தெரியுதுன்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, ஒரு பெரிய பர்ச்சேஸுக்கு இன்ஷா அல்லாஹ் வார நோன்பு பெண்ணால் பர்ச்சேஸுக்கு ஒரு பெரிய ஃபிஃப்டீன் டேஸ் பர்ச்சேஸுங்க. குவாலிட்டி ஐட்டம் பெஸ்ட் குவாலிட்டியாக கொண்டு வரணும்னா நாங்கள் அங்கே போய் நின்று கொண்டு வரது தாங்க எங்களோட பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம். அதுக்கு பின்னால் எங்கெங்கெல்லாம் போகிற வீடியோ உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நல்ல தரவிறக்கம் பண்ண இருக்க புது யூனிக்கான வீடியோலாம் இன்ஷா அல்லாஹ் இனி வரும். இப்போதைக்கு டெம்பரரியா இந்த ஸ்கிரீன்ல தர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கண்டக்ட் பண்ணுங்க. இதுல பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே போடுவோம். Always contact with Hoorlin Boutique.